யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ வெள்ளாட்டு எலும்பு கறி எடுத்துருக்குறோங்க. நாங்கள் வந்து 2 வெள்ளாடு உரித்தோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோவுக்கு மேலே வரும். அதாவது 20 கிலோ தனிக்கறியும் 10 கிலோ எலும்பு கறியும் கிடச்சிது. 2 வெள்ளாட்டுலையும் சேர்த்து 20 கிலோ எலும்பு கறி கிடச்சிது. இந்த 20 கிலோ எலும்பு கறியை இன்றைக்கி சூப்பரான முறையில் குழம்பு வைக்க போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் செக்கில் ஆட்டின சுத்தமான கடலை எண்ணெய் 3/4 லிட்டர் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கறியில் இருக்கிற கொழுப்பெல்லாம் பொறுக்கி போடுறோம். நல்லா போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கினோடனே கொழுப்பு நல்லா உருகி எண்ணெயோட எண்ணெயாக மிக்ஸ் ஆயிரும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட அளவு 2 மடங்கு ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு கைப்பிடி சோம்பு, ஒரு கைப்பிடி ஜீரகம் போடுறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. சோம்பு ஜீரகம் பொரிஞ்ச உடனே நான் 3 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியில் ஒரு 1/2 கிலோ, பூண்டில் ஒரு 1/2 கிலோ பேஸ்ட் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்த்து நல்லா சின்ன வெங்காய பேஸ்ட்டோடு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசம் போக வதக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான கருவேப்பிலையை நான் இந்த டைமில் தான் சேர்த்துவேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றினோடனே நான் எப்பயுமே சேர்த்த மாட்டேன். கறி குழம்புனாவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறப்ப தான் போடணும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் கடைசி வரைக்கும் நிற்கும். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பேஸ்ட்டோடு நல்லா வதக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். அடுத்தது வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா பெரட்டிக்கலாம். பாருங்கள், இப்போயே வந்து இந்த கிரேவி ஸ்ட்ரக்சர் கிடச்சிரும். இந்த மாதிரி வந்து இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு நல்லா வதக்கினதுனால தாங்க நம்ம கறியை சேர்த்தணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற எலும்பு கறியை சேர்த்துக்கலாம். 2 பாத்திரத்தில் இருக்கிற எலும்பு கறி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 20 கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும். நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொன்னேன் 20 கிலோன்னு. ஒரு 21 கிலோ 22 கிலோ அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், போட்டு நல்லா இது அப்படியே சுருண்டு வர அளவுக்கு நல்லா பெரட்டி விடலாம். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம எப்போ கறி குழம்பு வச்சாலும் சரி, எந்த கறியாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி வதக்கிறப்பயே 50% வேக வச்சிடணுங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த எலும்பு கறியை ஒரு 25 நிமிஷம் நல்லா வதக்கினேங்க. அதிலே பார்த்திங்கன்னா ஒரு 50% நல்லா வெந்துடுச்சு. கறி நல்லா வதங்கினப்பினால குழம்புக்கு தேவையான தக்காளி நான் 3 கிலோ அளவுக்கு சேர்த்துனேங்க. அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. தக்காளி சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வதக்கினப்பினால 1.5 கிலோ அளவுக்கு மட்டன் மசாலாவும் 1 கிலோ அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 250 பேர்த்துக்கு தேவைப்படுது. நான் அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா போட்டிருக்கேன். இந்த மசாலா சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதை எலும்போடு சேர்த்து மசாலாவும் நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இந்த டைப்பில் தான் நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா எப்போ நீங்கள் வச்சிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு மிளகாத்தூள் சேர்த்துலையான்னு கேட்பீங்க. நான் கண்டிப்பாக மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் சேர்த்துலைங்க. ஏன்னா மட்டன் மசாலாவில் இருக்கிற காரமே போதும். ஏன்னா காரம் வந்து எல்லாம் சின்ன பசங்களாம் சாப்பிடுவாங்கனால மீடியமாக போட சொன்னாங்க. நான் அதனால் மிளகாத்தூள் தனியாக சேர்த்தல. அவ்வளோதான் பாருங்கள். நல்லா மசாலா ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 லிட்டரு தண்ணி ஊற்றினோங்க. அதாவது 3 குடம் ஊற்றணும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு நம்மளால் எவ்வளோ வேக வைக்க முடியுமோ அவ்வளோ வேக வச்சுக்கலாம். கறியோட எது ரொம்ப முத்தன ஆடு அப்படின்னா நிறைய நேரம் தேவைப்படும். எங்களுக்கு வந்து மீடியமான கரெக்டான ஒரு ஆடுங்க. கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம். பார்த்திங்கன்னா மட்டன் எலும்புலாம் அப்படி தனியாக கறி கலண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இந்த டைமில் தேங்காய் கடலை, பட்டை கிராம்பு, சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கிற அரவையை சேர்த்துக்கலாம். இந்த அரவையில் பார்த்திங்கன்னா 16 தேங்காய் சேர்த்துருந்தேன். ஒரு 3/4 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருந்தேன். 50 கிராம் பட்டை, 25 கிராம் சோம்பு, 25 கிராம் கிராம்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுருந்தோம். அதை தான் சேர்த்தணும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருச்சு குழம்பு. இந்த அரவை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கடைசியாக பொடியாக நறுக்கின மல்லி இலை போட்டு நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.